News TN நேயர்களுக்கு வணக்கம். பெரியார் அப்படின்னு சொல்லக்கூடிய EVR அவர்களுடைய பேரை சொல்லும் பொழுதே நம்ம எல்லாத்துக்குமே ஞாபகம் வர்ற ஒரு விஷயம் என்னவா இருக்கும்? சின்ன வயசுல இருந்து படிச்சிருப்போம். பெரியார் வந்து சமூக சீர்திருத்தவாதி, ஜாதியையும் மதத்தையும் ஒழிக்கிறதுக்காக ரொம்ப பாடுபட்டவர் அப்படின்னும், பெண்களுக்காக பெண் உரிமைக்காகவும் பெண் சுதந்திரத்துக்காகவும் அவ்வளோ பாடுபட்டவர் அப்படின்னும், அதனாலதான் பெரியாரை தந்தை அப்படின்னு அழைக்கிறோம் அப்படின்னும் சின்ன வயசுல இருந்து புத்தகங்கள்ல படிச்சிருப்போம். ஆனா உண்மையிலேயே அவரு சமூக சீர்திருத்தவாதியா, பெண் உரிமைக்காக பாடுபட்டாரா, பெண் சுதந்திரத்துக்கு இவர் தான் காரணமா அப்படின்றதுதான் பார்க்க போறோம். வாங்க ஷோக்குள்ள போயிடலாம். ஒரு குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தலைவன் தலைவி அவங்க இருவரும் சேர்ந்து பெற்றெடுத்த குழந்தை, இது எல்லாமே தான் ஒரு குடும்பம். ஒரு குடும்பம் தான் ஒரு அரசு. அப்போ அந்த குடும்பத்துல நிர்வாக பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டியது தலைவனோட கடமை அப்படின்னா, தலைவி வந்து அந்த நிர்வாகத்திற்கு சரியான வழி என்ன அப்படின்றத காமிக்கிறது தலைவியோட பொறுப்பா இருக்கும். உங்ககிட்ட கேட்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன். இப்போ நிறைய பேரு ஃபெமினிசம் பேசிட்டு இருக்கீங்க, communism பேசிட்டு இருக்கீங்க, சரியா? கம்யூனிசத்தோட கோர் கொள்கை என்ன? எல்லாருக்குமே தெரிந்த ஒரு கொள்கை என்னன்னா, சமமா இருக்கணும், எல்லாத்துக்குமே எல்லாமே கிடைக்கணும், ஈக்குவாலிட்டி அப்படின்றது மட்டும்தான் எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயமா இருக்கு. அதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் தெரியப்படாத விஷயங்களும் இருக்கு. இப்போ பெரியார் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த EVR அவர்கள் வந்து எந்த கொள்கையை கையில எடுக்கிறாரு அப்படின்னா, இந்த கம்யூனிசத்தோட ஒரு பார்ட் அதை தான் கையில எடுக்கிறாரு. கம்யூனிசம்னா முதல்ல ஆரம்பிச்சது யாரு அப்படின்றது நமக்கு தெரியும். காரல் மார்க்ஸ் தான் வந்து அதை ஆரம்பிச்சு, அதுக்கு முன்னாடில இருந்தே communism பேசிட்டு நிறைய பேர் இருந்தாங்க. ஆனா அதற்கு வந்து ஒரு உயிர் கொடுத்தது அப்படின்றது இவர்கிட்ட இருந்து தான் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் நிறைய பேர் வந்து communism பேச ஆரம்பிச்சாங்க. இந்த கம்யூனிசத்தை தான் பெரியார் அப்படின்னு சொல்லக்கூடிய EVR அவர்கள் வந்து கையில எடுத்தாரு. எப்படி? ஈக்குவாலிட்டி எல்லாத்துக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கையில எடுத்தாரு. இதுல பெண்களுக்கான உரிமை வேணும் அப்படின்றதுக்காக என்னென்னமோ சொன்னாரு. என்னென்ன சொன்னாரு? கர்ப்பப்பைய அகற்றிக்கணும், கிராப் கட் பண்ணிக்கோ, உனக்கு பிடிச்ச மாதிரி நீ வாழ்க்கையை வாழு, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி. இது வந்து அவர் சொன்ன ஒரு வார்த்தை. போன பதிவுகள்லேயே நான் இதை பத்தி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்திருப்பேன். இப்போ ஒரு குடும்பம் இருக்கு. இப்போ நீங்க communism பேசுறீங்களே, அவங்க கிட்ட இன்னொரு ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்க அம்மாவும் உங்க அப்பாவும் சேர்ந்து ஒரு குடும்பத்தை நடத்தல அப்படின்னா நீங்க பிறந்திருக்கவே மாட்டீங்க. நீங்க பிறந்துட்டு communism அப்படின்றத கையில எடுத்துட்டு திருப்பி அதே ஒரு விஷயத்த கையில வச்சு விளாண்டுட்டு இருக்கீங்க. அப்போ உங்களுக்கு கல்யாணமே ஆகக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணமா, இல்ல கல்யாணம் பண்ணிக்க நீங்க விரும்பலையா? communism பேசுறவங்களும் சரி, பெண் உரிமைக்காக பாடுபட்டவர் பெரியாரு periyarism பேசுறவங்களும் சரி, ஃபியூச்சர்ல அவங்க இப்படியே இருந்துருவாங்க அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா அதற்கு எதிராக நிறைய விஷயங்கள் பண்ணிட்டே தான் இருக்காங்க. அப்போ இப்படி இருக்கிறவங்க ஏன் communism பேசுறீங்க, ஏன் periyarism பேசுறீங்க? ஒரே ஒரு குட்டி கதை சொல்றேன். அந்த புக்கை எழுதினவர் யாரு அப்படின்னா கார்ட் வனாங்கட். இவர் வந்து ஒரு 20 பக்கம் உள்ள ஒரு புக்கை எழுதியிருக்காரு. அந்த கதையோட பேரு ஹாரிசன் பெர்ஜிசன். இதுல communism பத்தி தெரியப்படாத ஒரு சில உண்மைகள்லாம் சொல்லியிருப்பாரு. என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே communism அப்படின்னா தெரிஞ்ச ஒரு விஷயம் கேபிட்டலிசம் அழியணும், அதாவது முதலாளித்துவம் இருக்கக்கூடாது, எல்லாருமே இங்க தொழிலாளிகள் தான், எல்லாருமே ஈக்குவலா இருக்கணும் அப்படின்றது. இது வந்து சாத்தியமான ஒரு விஷயமான்னு கேட்டா சாத்தியமற்ற ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதை கையில எடுத்துட்டு நம்ம ஒரு கொள்கையா வச்சுட்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பா ஃபெயிலியர் தான் ஆகும். எப்படி ஒரு குடும்பத்தை அழிக்கிறதுக்காக பெரியார் உருவாக்குன ஒரு கொள்கை இருக்கோ அதே மாதிரிதான் கம்யூனிசத்துல இந்த கேபிட்டலிசத்தை வச்சு எப்படி ஒரு குடும்பத்தை அழிக்கிறதுக்காக பெரியார் ஒரு கொள்கையை கையில எடுத்தாரோ அதே மாதிரிதான் கம்யூனிசத்துல கேபிட்டலிசம் அப்படின்ற ஒரு கொள்கையை எல்லாருமே கையில எடுத்து வச்சுட்டு அது என்னன்னே புரியாம விளாண்டுட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு 20 பக்கங்கள் எழுதியிருப்பாரு. அதுல குறிப்பிட்டிருக்க விஷயம் என்ன அப்படின்னா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 2091, இப்போ நம்ம 2025 வாழ்ந்துகிட்டு இருக்கோம். 2091 96 காலகட்டங்கள்ல நீங்க சொன்ன மாதிரி ஈக்குவாலிட்டி அப்படின்றது எல்லாருக்குமே கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி வச்சுக்குவோமே. நீங்க சொல்ற ஈக்குவாலிட்டி அப்படின்றது எதுல இருக்கு? இப்போ ஒரு பெண் வந்து ரொம்ப டேலண்டடா இருக்காங்க, இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து டேலண்டே இல்லாம இருக்காங்க அப்படின்னா அவங்க சொல்ற ஒரு விஷயம் என்னவா இருக்கும்? இந்த பொண்ணு கிட்ட டேலண்ட் இல்ல இல்ல, அப்போ உன்னுடைய டேலண்ட்டை நீ குறைச்சுக்கோ அப்படின்னு இன்னும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி செய்த விஷயங்கள் நிறைய இருக்கு. டேலண்டே இல்லாத ஒரு பொண்ணுக்கு நிகராதான் நீ இருக்கணுமே தவிர நீ டேலண்டடா இருக்கக்கூடாது. அதே மாதிரிதான் ஒரு பொண்ணு ரொம்ப அழகா இருக்காங்க அப்படின்னா அந்த பொண்ணை அழகு இல்லாம மாத்தணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அசிங்கமா மாத்தணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஒரு கேவலமான மாஸ்கை மாட்டிக்கணும். இன்னொரு பொண்ணு அசிங்கமா இருக்காங்க அப்படின்னா அப்படியே விட்டுட்டு அழகா இருக்க ஒரு பொண்ணை மாஸ்க் மாட்டி விடுறாங்க. அதுதான் வந்து முற்காலத்துல இருந்து நடந்த ஒரு விஷயமா இருக்கு. 2091 96 காலகட்டங்கள் இனிமே வரப்போற ஃபியூச்சர்லயுமே இந்த ஒரு விஷயம் ஈக்குவாலிசம் அப்படின்ற ஒரு விஷயம் பரவுச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரான கொள்கையா 20 பக்கங்களுக்கு எழுதியிருப்பாரு. கொஞ்சம் இமேஜினேஷன் பண்ணி பாருங்க. ஈக்குவாலிட்டி அப்படின்றது வேற, சேம்லெஸ் அப்படின்றது வேற. இந்த சேம்லெஸ் தான் நம்ம ஈக்குவாலிட்டி அப்படின்னு சொல்லி பேர் வச்சுட்டு சுத்திட்டு இருக்கோம். சேம்லெஸ் அப்படின்னு ஒரு வேர்ட் அப்படின்னா, சேம்லெஸ் அப்படின்னா எதை குறிக்கும்? இப்ப நான் ஒரு கதை சொன்னேன் இல்லையா, எனக்கு வந்து டேலண்ட் இருக்கு அப்படின்னா நான் டேலண்ட் இல்லாம காமிச்சுக்கணும், எனக்கு வந்து அழகு இருக்கு அப்படின்னா நான் அழகு இல்லாம காமிச்சுக்கணும். அதுதான் சேம்லெஸ். அந்த சேம்லெஸ்ஸுக்கும் ஈக்குவாலிட்டிக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. நம்ம எல்லாருமே இது ரெண்டுத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னன்னு தெரியாம இந்த சேம்லெஸ்ஸை அப்படியே ஈக்குவாலிட்டியா மாத்திட்டோம். இதுதான் communism சொல்லக்கூடிய ஒரு அடிப்படை கொள்கையா இருக்கு. இதை யாருமே படிச்சிருக்க மாட்டோம், தெரிஞ்சிருக்க மாட்டோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கம்யூனிசத்துல புதைக்கப்பட்ட விஷயங்கள் இருக்கு. periyarism பேசுறவங்க நிறைய விஷயங்கள் தெரியாமையும் இன்ன வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க. நான் முதல்ல கேட்ட மாதிரியே தான் இப்பவும் கேட்கிறேன். periyarism பேசுறீங்க, உங்க குடும்பத்துல உங்க அம்மா உங்க அப்பா கிட்ட போயிட்டு நான் பெரியாரிஸ்ட், அவர் என்ன சொல்றாரோ அதை நான் கடைபிடிச்சிட்டு வர்றேன், கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், என் இஷ்டத்துக்கு நான் இருப்பேன், நீங்க எதுவும் என்னை கேட்கக்கூடாது, எனக்கு குடும்பம், குழந்தை, திருமணம் எதுவுமே வேண்டாம் அப்படின்னு உங்களால தைரியமா சொல்ல முடியுமா? முடியுமா? அதாவது பெரியாரிஸ்ட் அப்படின்னா ஏதாவது ஒரு கொள்கையை மட்டும் கையில எடுத்துக்கிறது கிடையாது. பெரியார் சொல்லியிருக்காரு, திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் பெண்ணுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பெரியாரே பிறந்திருக்க மாட்டாருங்க. ஒரு குடும்பம்னு இல்லைன்னா பெரியாரே பிறந்திருக்க மாட்டாரு. அவர் எப்படி பிறந்திருப்பாரு? அவருக்குன்னு ஒரு அம்மா அப்பா சரியா இல்ல அப்படின்னா இவர் எப்படி இவ்வளவு விஷயம் பேசியிருக்க முடியும்? யாராவது அதை யோசிச்சிருக்கீங்களா? யோசிச்சிருக்கவே மாட்டோம். ஆனா இஷ்டத்துக்கு இவர் இப்படி சொல்லிட்டாரே அப்படின்றதுக்காக பேசிட்டே போவோம். தாலியை அறுத்து தூக்கி போடுன்னு சொல்ற விஷயமா இருக்கட்டும், கர்ப்பப்பைய கழட்டி எரிஞ்சிருன்னு சொல்ற விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. அதை வந்து எதையுமே எதற்காக, என்ன காரணம், அவர் எந்த கொள்கை கையில எடுத்தாரு, இதற்கு பின்னாடி என்ன இருக்கு, communism உண்மையா சொல்ல வர்றது என்ன அப்படின்ற எந்த விஷயமுமே தெரியாம ஒரு சில விஷயங்களை மட்டும் வச்சுட்டு முன்னாடி போயிட்டே இருந்தோம் அப்படின்னா நீங்க உண்மையான பெரியாரிஸ்ட் கிடையாது. பெரியாரிஸ்ட்னு ஒண்ணு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. பெரியாரிஸ்ட்னு ஒண்ணு இருக்கு, ஒரு கொள்கை ரீதியா எல்லாமே இருக்கு. முழுசா தெரிஞ்சுட்டு நீங்க பெரியாரிஸ்டா மாறுங்க. அதுல 10 பேர் இருந்தாலும் உண்மையா இருந்தா சரியா இருக்கும். பெரியாரிஸ்ட்னு சொல்லிட்டு அதற்கு மாறான நிறைய விஷயங்களை பண்ணிட்டு நான் ஒரு பெரியாரிஸ்ட்னு சொல்றதுல எந்த ஒரு அர்த்தமுமே இல்லை. இப்ப நீங்க பேசிட்டு உங்க ஃபேமிலியை நீங்க பார்க்கும் போதோ இல்ல உங்க அம்மா அப்பாவை நீங்க பார்க்கும் போதோ மனசு மாறும்ல. கல்யாணம்னு ஒண்ணு இருந்துச்சு அப்படின்னா கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுமே. திருமணம் அப்படின்ற ஒண்ணு வெறுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா மொத்தமா நீங்க வெறுத்துடணும், பண்ணிக்கவே கூடாது. பேசவும் செய்றீங்க, கல்யாண வாழ்க்கையும் ஈடுபாடா இருக்கீங்க, குடும்பமும் நடத்துறீங்க அப்படின்னா நீங்க ஒரு நல்ல periyarism பேசுறவங்க கிடையாது, சுத்தமான பெரியாரிஸ்ட் கிடையாது. சரி, communism அப்படின்னா ஒரு விஷயம் என்ன அப்படின்றது தெரியாத விஷயத்தை ஒன்றை பத்தி பார்த்துட்டோம். ஏன்னா இவர் வந்து ஒரு 20 பக்கத்துக்கு எழுதியிருக்காரு. இந்த புக்கை நீங்க வந்து எங்கனாலும் போய் வாங்கலாம், வாங்கி படிச்சு பாருங்க. நான் சொல்றதுல உங்களுக்கு சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்க படிச்சு பாருங்க. படிச்சு பார்த்துட்டு தாராளமா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போடலாம், இல்லையே அப்படின்னு சொல்லி தாராளமா போடலாம். ஏன்னா அதுல அந்த விஷயமே இருக்கு. பெரியார் வந்து எந்த கொள்கையை கையில எடுத்தாரு அப்படின்னா, ஒரு குடும்பத்துல ஆண் வந்து தனியா இருக்கணும், பெண் வந்து தனியா இருக்கணும். இண்டிவிஜுவாலிட்டியா இருந்தா அது எப்படி ஒரு குடும்பமாகும்? குடும்பம் ஆகாதே. உனக்குன்னு ஒரு கொள்கை இருந்தா அது நீ மட்டும்தான் எதிர்த்து பேசு. உனக்குன்னு ஒரு ஆசை இருந்தா அதை நீ வழிநடத்தி கொண்டு போ. ஆணுக்குன்னு ஒரு ஆசை இருந்தா அதை நீ வழிநடத்தி கொண்டு போ. அப்படின்னா இந்த உலகத்துல இந்த சமுதாயத்துல குடும்பம் அப்படின்ற ஒரு விஷயம் எங்கேயுமே இருக்காது. இப்ப எடுக்கக்கூடிய சீரியல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். 90s 95ல இருந்து 2001 5ல இருந்து நம்ம நிறைய சீரியல் பார்த்திருப்போம். உதாரணத்துக்கு மெட்டி ஒலி கூட எடுங்க. நிறைய சீரியல்ஸ் இப்போ வர்ற சீரியல்ஸ் எல்லாமே எப்படி இருக்கு? ஒரு பெண்ணை மையப்படுத்தி தான் இருக்கு. ஆக ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாமே இந்த சீரியலை பார்க்கும்போது என்ன தோணும்? என்னென்னமோ விஷயங்கள் தோணும். நம்ம தான், நம்ம தான், நம்ம தான், நம்ம தான், இப்படி நிறைய விஷயங்களை யோசிச்சு யோசிச்சு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு அடிப்படையான கேரக்டரே நம்ம மறந்துட்டு நிக்கிறோம். அதற்கு காரணம் யாரு? அதற்கு வேறு கொடுத்து உயிர் கொடுத்தது யாரு? பெரியாருன்னு சொல்லக்கூடிய EVR தான். ஒரு பக்கம் பார்த்தா பெண்களுக்காகவும் பெண் உரிமைக்காகவும் நிறைய விஷயங்கள் பாடுபட்டிருக்காரு, இல்லைன்னு சொல்ல முடியாது யாருனாலையும். ஏன்னா ஒரு ஒரு பொண்ணும் அவங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை வெளியே கொண்டு வந்து சொல்றாங்க அப்படின்னா அதற்கு ஒரு காரணமும் இவர் சொல்ற ஒரு கொள்கைன்னு எடுத்துக்கிட்டாலும், இன்னொரு ஒரு பக்கம் அந்த கொள்கையை கொண்டு வந்தவரே ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் கொள்கைக்கு எதிரான விஷயமா பண்ணியிருக்காரு. அதுல முதல் விஷயமா என்ன சொல்லலாம் அப்படின்னா, அவர் வந்து நிர்வாண குழுவோட நிர்வாகியா இருந்திருக்காரு. இதை வந்து ஒரு பியோர் periyarism பேசுறவங்க, பெரியாரிஸ்டா இருக்கக்கூடியவங்களுக்கே ஒரு சில விஷயங்கள் வந்து அவர் பண்ண விஷயங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதுதான். கொள்கை ரீதியா நிறைய விஷயங்கள் வந்து சரியானதா இருந்து அதை மட்டும் கொண்டு போறவங்களா இருந்தீங்க அப்படின்னா கொண்டு போங்க. ஆனா ஒரு சில விஷயங்களை கேள்வி கேட்கணும் அப்படின்னா கேள்வி கேட்டணும். நிர்வாண நிர்வாகியா இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்ற ஒரு வேர்டை கையில எடுத்துட்டு அவருமே நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. எனக்கு பிடிச்சதுன்னா நான் கூட இருப்பேன், எனக்கு பிடிக்கலன்னா நான் விட்டு வந்துருவேன், என்னோட என்ஜாய்மெண்ட் என்னவோ அதை நான் பார்த்துப்பேன். இந்த மாதிரி விஷயங்களும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா தான் இன்ன வரைக்கும் பார்க்கப்படுது. ஒரு பக்கம் நீங்க வந்து பெண்கள் வந்து அடுப்பங்கரைக்குள்ளேயே இருக்கக்கூடாது, சமையல் அறைக்குள்ளேயே இருக்கக்கூடாது, வெளியே வரணும், பெண்களும் பேசணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக நீங்க பாடுபட்டிருந்தாலும், இன்னொரு பக்கம் பெண்களை கொஞ்சம் நெகட்டிவா சித்தரிக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் செஞ்சதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா தான் நான் இப்போ வரையும் பாக்குறேன். ஸோ அப்படி பார்க்கும்போது பெண்களுக்காக அவர் சொன்ன ஒரு ரெண்டு விஷயங்கள் என்கிட்ட இருக்கு, அதை நான் படிச்சு காமிக்கிறேன். அது சரிதானா, அவர் சொன்னது சரியாதான் இருக்கா, உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத நீங்களே படிச்சதுக்கு அப்புறம் எனக்கு சொல்லுங்க. அவர் வந்து திருமணத்தை பத்தி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, பெண்களை என்றென்றும் அடிமைகளாக வைத்திருக்க செய்யப்பட்ட சூழ்ச்சி தான் திருமண முறை. ஒரு பெண்ணை ஒரு ஆணுக்கு அடிமையாக்குவது தவிர்த்து திருமண முறையில் வேறு தத்துவம் இல்லவே இல்லை. பெண்கள் ஆண்களிடமிருந்து விடுதலை பெறும் வரைக்கும் இந்நாடு சுதந்திரம் பெற்ற நாடாக ஆகவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இதை நான் படிச்சு காமிச்சிட்டேன். உங்களுக்குள்ள என்ன தோணுது அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தாராளமா தெரிவிக்கலாம். அதாவது திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம்தான் பெண்களை முழுசா அடக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டா, அது வந்து ஒரு பக்கம் ஒரு சில பெண்களுக்கு ஏத்துக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் அது ஏத்துக்க கூடாத ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா ரெண்டு விதமா நம்ம பார்க்கலாம். ஒரு சைடு திருமணத்தினால பாதிக்கப்படக்கூடிய பெண்களும் இருக்கதான் செய்யறாங்க. ஒரு சில சைடு திருமணம் ஆனதுக்கு அப்புறமா ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய பெண்களும் இருக்கதான் செய்யறாங்க. இதை ரெண்டு விதமா பார்க்கலாம். அப்போ இதை நீங்க எப்படி சொல்லியிருக்கலாம், திருமணம் அப்படின்றது எல்லாருக்குமே உகந்த ஒரு விஷயம். திருமணத்தை எப்படி வழி நடத்தணும் அப்படின்றது ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டிய ஒரு விஷயம். பெண்ணுக்கு அங்க மரியாதை இல்லை, பெண்ணுடைய பேச்சுக்கு அங்க மரியாதை இல்லாம பெண்ணை அங்க அடிமைப்படுத்துறாங்க அப்படின்னா அந்த திருமணத்துல இருந்து நீங்க விலகலாம். அப்படி இல்லை அந்த திருமணம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தா தாராளமா திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தா அது சரியானதா இருக்குமோ அப்படின்றது என்னுடைய கருத்தா இருக்கு. இப்போ ஒரு பெண்ணை திருமணம் தான் முழுசா அடக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டா அது கிடையாது. ஏன்னா ரெண்டு விதமாவுமே இருக்கு. திருமணத்தினால சந்தோஷப்படுறவங்களும் இருக்காங்க, திருமணமாயி சுதந்திரமா இருக்கிறவங்களும் இருக்காங்க. அந்த இடத்துல அவங்க வந்து திருமணம் ஆனதுக்கு அப்புறமா ரெண்டு பேரோட புரிதல் அப்படின்ற ஒரு விஷயத்தினால அந்த விஷயம் நடக்குது. ரெண்டு பேரோட புரிதல் இல்லாதனாலதான் இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்றத இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி சொல்லி இருந்தால் ஏற்றுக்கக்கூடியதா இருக்குமோ அப்படின்றது என்னுடைய கருத்தா பாக்குறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த விஷயம் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பெண்களுக்கு பிள்ளை பைத்தியம் இருப்பது மிகவும் புத்தி கெட்டத்தனமாகும். பிள்ளைகள் பெறாமல் இருப்பதற்கு எவ்வளவு சௌகரியம் செய்து கொள்ள வேண்டுமோ அவைகளை செய்து கொள்ளலாம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதாவது பிள்ளைகள் பெற்றுக்கணும் அப்படின்றது பெண்களுக்கே இருக்கக்கூடிய ஒரு அம்சம். பெண்களால மட்டும்தான் குழந்தையை பெற்றெடுக்க முடியும், ஆண்களால அது முடியாது. ஆண்கள் வந்து ஒன் ஆஃப் the பார்ட்டா இருந்தாலும் 10 மாதம் சுமந்து பெற்றெடுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றது பெண்களுக்கு மட்டும்தான் இருக்கு. அப்படி பார்க்கும்போது பெண்களுக்கு பிள்ளை பைத்தியம் இருப்பது அப்படின்றது புத்தி கெட்டத்தனம் அப்படின்னு சொல்லிட முடியாதுல்ல. இப்போ ஒரு சில குடும்பத்துல குழந்தைகள் பிறந்ததுக்கு அப்புறமா பெண்ணுடைய உரிமை அப்படின்றது மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு சில குடும்பத்துல குழந்தைகள் பெற்றெடுத்ததுக்கு அப்புறமா அந்த குழந்தைகள்னால வளர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஒரு ஒரு குடும்பத்துக்கும் ஒரு ஒரு விதமா இருக்கும், ஒரு ஒரு வாழ்க்கை முறையும் ஒரு ஒரு விதமா இருக்கும். எல்லா வாழ்க்கை முறையும் ஒன்னா அப்படின்னு கேட்டா அது கிடையாது. ஒரு ஒரு தனி மனிதனோட வாழ்க்கையும் வித்தியாசமான ஒரு அனுபவத்தை தான் கொடுக்க போகுது. அப்படின்னு பார்க்கும்போது அதை வந்து நம்மளால முழுக்க முழுக்க புத்தி கெட்டத்தனம்னு சொல்லிட முடியாது. அதை உங்களுடைய ஒரு கண்ணோட்டமா வச்சு பார்த்துக்கிட்டாலுமே ஒரு சில பேருக்கு மட்டும்தான் அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமா இருக்கும். யார் யாருக்கெல்லாம் குழந்தையை பெற்றுக்கொண்டு ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமா இருக்கும். ஆனா சந்தோஷமா இருக்கிறவங்களுக்கு இல்லை. அப்போ இவர் சொன்ன இந்த விஷயம் அப்படின்றது ஒரு பெண் கஷ்டப்பட்டு 10 மாதம் சுமந்து அந்த வலியோட பிள்ளை பெத்துக்கணும் அப்படின்றது பைத்தியக்காரத்தனமா இருக்கு அப்படின்றத சொல்ல வராரு. ஆனா பெண்களுக்கே உரிய ஒரு அம்சம் அப்படின்றது குழந்தை பெத்துக்கிற ஒரு பருவம் தான் இல்லையா? அது ஒரு சில பேருக்கு பிடித்த ஒரு விஷயமா இருக்கும், ஒரு சில பேருக்கு பிடிக்காத ஒரு விஷயமா இருக்கும். அதை அவங்கவுங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய முறை தான் ஒண்ணு, அவங்கவுங்க வாழ்க்கை முறையை பொறுத்தும் இது அமையும். ஸோ உங்களுக்கு இந்த ரெண்டு விஷயத்தை பத்தி என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து இவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களும் இருக்கு, இவரை கேள்வி கேட்கக்கூடிய விஷயங்களும் நிறைய இருக்கு. அடுத்தடுத்த சீரீஸ்ல ஒரு ஒரு விஷயமா நம்ம பார்க்கலாம்.